உங்கள் வாக்கு பிறருக்கு பிடிக்காம உங்கள் மீது தவறானது சொன்னாலும் நீங்கள் உயர்ந்த அந்தஸ்தை அடையக்கூடிய தன்மை வாய்ந்தவர்கள் தான் இந்த கும்பராசி நேயர்கள். நீங்கள் சிறப்பாக இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு நீங்களே தான் சிறப்பாக இல்லைன்னு நீங்கள் தான் நினைக்கிறீங்களே தவிர அப்படியெல்லாம் இல்லை. வாக்கில் ராகு இருக்குது, ஆகையினால செலவுகள் அதிகமாகும், பெரிய பெரிய விஷயங்கள் நடுவில் வந்துடும். நீங்கள் நிறைய மனதும் உடலும் சற்று ஓய்வெடுக்க வேண்டும். நீங்கள் சொல்லி செய்யறதை விட நீங்களே செய்யுங்கன்னு அவங்கள்ட்டே ஒப்படைச்சிருவீங்க. வணக்கம். அன்பு, அறிவு, ஞானம் இவையெல்லாம் சுத்தி பெற்று சத்திய நெருக்கி கட்டுப்பட்டு உங்கள் சத்திய நிலையில் உங்கள் வாக்கு பிறருக்கு பிடிக்காம உங்கள் மீது தவறானது சொன்னாலும் நீங்கள் உயர்ந்த அந்தஸ்தை அடையக்கூடிய தன்மை வாய்ந்தவர்கள் தான் இந்த கும்பராசி நேயர்கள். இந்த கும்பராசியின் அற்புதம் என்னவென்றால், இதே நேரத்தில் மகரத்தில் இருப்பதை விட கும்பத்தில் இருக்கின்ற அதே சனீஸ்வரர் மிகவும் அற்புதமான விஷயங்களை செய்வார். ஏனென்றால் 2க்கும் 11க்குடைய சாரம் அதில் அதிகமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது ஏழாம் அதிபதியோடைய அதனுடைய சாரத்தின் அவருடைய கர்ம பதிவும் இங்கு இருக்குது. அதே நேரத்தில் அதற்கு எதிர் விசையான ராகுவின் கர்ம பதிவும் அங்கே இருக்குது. இது ஒரு கிரகணம் பிடிச்சதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டால் நம்ம கும்பத்தை பார்த்து காலையில் எழுந்திரிச்சு நல்ல கோவிலை பார்த்து அந்த கும்ப தரிசனம் உங்கள் எல்லாத்துக்கும் நல்லது, குருவின் ஆசியும் எல்லாருக்கும் நல்லதுன்னு சொல்கிறாங்கல்ல, அதுபோல தான் நீங்கள் இந்த கும்பராசிக்காரர்கள் உங்களை தரிசனம் பண்ணக்கூடிய வாய்ப்பு பெற்றவர்களுக்கு நீங்கள் சிறப்பாக இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு நீங்களே தான் சிறப்பாக இல்லைன்னு நீங்கள் தான் நினைக்கிறீங்களே தவிர அப்படியெல்லாம் இல்லை. ஏன் கேட்டால் பிறருக்காக தன்னுடைய வாழ்க்கையை பகிர்ந்து கொடுப்பதனால் உங்களுக்கு இந்த நிலை ஏற்படுகிறது. அதுவும் இப்பொழுது மற்றவங்க சொல்கிறது போல் ஏழு நாடு சனி, ஜென்ம சனி நடக்குது, வாக்கில் ராகு இருக்குது, ஆகையினால செலவுகள் அதிகமாகும், பெரிய பெரிய விஷயங்கள் நடுவில் வந்துடும். கோபக்காரவங்கெல்லாம் அவங்க கோபக்காரவங்க, நீங்கள் கோபக்காரன்னுவாங்க. நான் கேட்டதை கொடுக்க இல்லைன்னா கோவப்படுவாங்க, நீங்கள் கொடுக்க தயாராக இருந்தால் அவங்க வாங்க மாட்டாங்க. ஆகையினால நிறைய பொருள்கள் வீணாக போகும். வீட்டில் கையில் இருக்க பொருள் கீழே விழும், உங்களுடைய விலையில் கூட உடையும். தங்கமாக இருந்தால் கூட அது வேறு கழட்டி வச்சுட்டு வேறு ஒரு பொருளை மாட்டிக்குங்க. அது மாதிரி கையில் தங்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப கவனமாக பாதுகாக்க வேண்டும். நீங்கள் என்ன செய்ய வேணும்னா, இரவு சாப்பாடு சமையல் பண்ணி அந்த சாப்பாட்டை ஒரு கையளவு எடுத்து ஒரு கிண்ணத்தில் வைங்க. அதில் இந்த சாதத்தை அந்த கிண்ணத்தில் வச்சு அது நிறைய தண்ணியை ஊற்றி மூடி வச்சிருங்க. அந்த தண்ணியை ஊற்றி மூடி வைக்கும்போது விடியற் காலையில் நான் 5 மணி 6 மணிக்கெல்லாம் காக்கா குளிச்சுட்டு வரும். அந்த காக்கா குளிச்சுட்டு வந்தோடனே அதுக்கு நீங்கள் முகம் கை கால்லாம் கழுவிட்டு அந்த சனீஸ்வரனுக்கு வாகனத்துக்கு காக்கைக்கு அந்த சாப்பாடை வைங்க. அந்த சாப்பாடு சாப்பிடும்போது அது உடலில் இருக்கிற வெப்பங்கள் குறைஞ்சி நீலப்பிரகாசமான ஒளி அந்த இடத்துல சிதற விடும். அந்த நீலப்பிரகாச ஒளியானது உங்களை சிறப்பாக எடுத்து செல்வதற்கு வழிகாட்டும். ஆகையினால் இந்த கும்பராசி நேயர்கள் இந்த ஆவணி மாதத்தில் நீங்கள் நிறைய மனதும் உடலும் சற்று ஓய்வெடுக்க வேண்டும். ஏனென்றால் அதிக சூழ்நிலை உங்களை வேலை வாங்குற வேண்டிய சூழ்நிலையும், அதிக அலைச்சல் கொடுக்க வேண்டிய சூழ்நிலையும், தூக்கமில்லாத இருக்க வேண்டிய சூழ்நிலையும் உண்டு பண்ணும். இருந்தாலும் உங்களை கண்டிப்பாக பல காலங்கள் செய்ய முடியாத விஷயங்கள்லாம் இப்போ செய்தாக வேண்டும்ன்ற ஒரு நிர்பந்தத்தில் இருப்பீங்க. அதனால் நீங்கள் சொல்லி செய்யறதை விட நீங்களே செய்யுங்கன்னு அவங்கள்ட்டையும் ஒப்படைச்சிருவீங்க. அவங்க செஞ்ச பிறகு இவங்க சொன்னதுனால நான் செஞ்சேன்னு சொல்லுவாங்க. ஐயோ நான் எங்கேங்க செஞ்சேன், நீங்கள் தானே செஞ்சீங்க ஆனால் அந்த பெருமைக்கு ஆளாகாமல் தாங்களை தாங்கள் ரொம்ப கவனமாக இருப்பதனால் உங்களுக்கு கண் திருஷ்டியும் பிரச்சனையும் வராது. இருந்தாலும் வீட்டில் ஏதேனும் தங்கு தடைகள் இருந்து கொண்டிருக்கும். அது கூட இந்த ஆவணி மாதத்தில் சிறப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ உங்களுடைய 50% பலனானது நேராக 80% வரையும் உயர்ந்து போகும். அதற்கு பிறகு 50% இறங்கும், திரும்பி 80%க்கு போயிடும். இப்போ இப்படி தான் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். உங்களுடைய முன்னேற்றமும் உங்களுடைய வளர்ச்சியும் நல்லா இருப்பதனால் நீங்கள் நல்ல விஷயங்களை அடையணும், நல்ல சீரு சிறப்புமாக இருக்க வேணும் என்பதை இந்த ராசியின் உள்ளவர்களுக்கு இன்றைய பிரபஞ்சம் எடுத்து காட்டுது. இந்த பிரபஞ்சத்தோட ரகசியத்தை உணரக்கூடிய உங்களுக்கு ஆழ்மனம் உங்களோட பேசிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு தெய்வ கட்டளை இருந்துருக்கும். நிறைய பேர் பாருங்கள், கனவு காணுவாங்க. நாளைக்கு நடக்க போகிறது முன்னாடியே சொல்லிடுவாங்க, நாளைக்கு இதுதான் நடக்க போகும் ஆணுவாங்க. கனவு கண்டு சொன்னால் அப்படியே கரெக்டாக இருக்கும். அப்படி ஒரு சாரர் இருப்பாங்க. ஒரு சிலர் எதையுமே சட்டை பண்ண மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் யாரோ ஒருத்தவங்க வந்து அவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு போயிடுவாங்க. அந்த உதவி செய்யும்போது நான் நினச்சி பார்க்கல, ஆனால் யாரோ வந்து செஞ்சிட்டாங்க, யார் செஞ்ச புண்ணியமோ அன்னுவாங்க. ஏன்னு கேட்டால் இந்த கும்பராசியில் பிறப்பதற்கு மட்டும் பல காலங்கள் இவங்க முன்னோர்கள் உழைச்ச உழைப்பால் ஏற்படக்கூடிய ராசி தான் அந்த கும்பராசி.
அந்த நல்ல உழைப்பாளிகள் இவங்க வம்சாவழியை பார்த்தீங்கன்னா நல்லா உழைக்கக்கூடியவங்க, எல்லாருக்கும் கொடுக்கக்கூடியவங்க, வறுமையில் இருப்பது போல் இருந்தாலும் திறமை வாய்ந்தவர்கள். அவர்கள் பிறர் குற்றம் குறைகள் கூறி இவங்க மனதை பாதிக்கப்பட்டதுனால இவங்க தனக்கு அவ்வளோ சக்தி இருந்தாலும் அந்த சக்தியை தனக்கு இருக்குன்னு சொல்லாமல் பிறருக்கு செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்பாட்டின் மீதே கவனம் இருக்கும். அப்படிப்பட்ட இந்த கும்பராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி மாதம் நல்ல சீரும் சிறப்புமாக எடுத்து செல்லும். ஆகையினால் 50%லேருந்து 80% வரையும் நேராக உயர்வதற்கும் கீழே இறங்குவதற்கும் உள்ள வாய்ப்பு இருக்குது. இது எங்கேருந்து வருகிறது என்றால், நீங்கள் முன் ஜென்மத்தில் என்ன செய்தீர்களோ அவங்களுடைய தான தர்மத்திற்கு ஏற்ப அது செயல்படும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கும் நீங்கள் மிக சிறப்பாக ஆழ்ந்து சிந்தித்து செயல்படுங்கள் என்று சொல்லிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். வாழ்க வளமுடன்.